எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. vettaiyan படம் அக்டோபர் மாதம் வரப்போகுது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துச்சுங்க. ஸோ வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த வேட்டையனோட அந்த ஃபீவர் வந்து எல்லாத்துக்குமே வந்து தொற்ற ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் எதிர்பார்க்குறது என்னன்னா, vettaiyan படம் கூட எந்த நடிகரோட படம் போட்டி போட போகுது அப்படிங்கிறது தான் அடுத்த எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஆனால் விடாமுயற்சியாக இருக்கட்டும், கங்குவாவாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படமே வந்து இன்னமும் ஷூட்டிங் போயிட்டுருக்கிறதுனால இந்த படத்தோட வேலைகள் இன்னும் முடியாத பட்சத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து vettaiyan கூட இந்த ரெண்டு படமும் மோத போகிறதில்ல அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து இவங்க சொல்லாமலே நமக்கு வந்து புரிஞ்சிருச்சு. ஆனால் கோட் படத்தோட ஷூட்டிங் இறுதி கட்டத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து vettaiyan கூட கோட் படம் மோதும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஒன்று, ஆல்ரெடி வந்து கேஜிஎஃப் படம் பீஸ்ட் படத்துக்கு தகுந்த பதிலடி கொடுத்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட பீஸ்ட் படத்தோட வசூலை அப்படியே வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணுச்சு கேஜிஎஃப். அதே மாதிரி துணிவு படம் வாரிசு படத்தோட வசூலை அடித்து நொறுக்குனுச்சு. வாரிசு படம் தலை தூக்க முடியாத அளவுக்கு துணிவு படத்தோட வெற்றி அமோக வெற்றியாக அமைஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் தனியாக ரிலீஸ் பண்ணாதான் விஜயங்கிற ஒரு நடிகர் வந்து மற்ற எல்லாத்துக்குமே வந்து பெரிய நடிகராக வந்து தெரிவாங்க. ஸோ rajini சார் கூட படத்தை ரிலீஸ் பண்ணால் vijay அவர்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அஜித் குமார் சார் கூட படத்தை ரிலீஸ் பண்ணால் vijay அவர்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. சூர்யா சார் கூட படத்தை ரிலீஸ் பண்ணால் vijay அவர்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அதனால் தனியாக ரிலீஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து செம சேஃபு. தனியாக ரிலீஸ் பண்ணால் தான் கல்லா கட்ட முடியும். அப்போ தான் இவரோட மாஸ் ஓப்பனிங் என்ன அப்படின்னு வந்து மார்த்தட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி இண்டஸ்ட்ரியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் இந்த தடவை கண்டிப்பாக வந்து vettaiyan கூட போட்டியிட்டு இவரோட மாஸ் ஓப்பனிங் என்ன அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுவார் அப்படின்னு நான் பெருசாக எதிர்பார்த்தேன். ஆனால் என்னோட எதிர்பார்ப்பு இப்போ தவிடுபடியாகிடுச்சு. ஏன்னா கோட் படம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகலை, செப்டம்பர் மாதம் அஞ்சாந்தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை இவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ செப்டம்பர் அஞ்சு உண்மையிலே வந்து ஹாலிடேவும் கிடையாது. ஹாலிடே இருந்தால் தான் படத்தை பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. ஸோ ஹாலிடே இல்லாத ஒரு சமயத்தில் இவரோட படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. மக்களும் பெருசாக இவரோட படத்தை பார்க்க ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஒருவேளை வந்து ஆர்வம் காட்டினாலும் வெங்கட் பிரபு படத்தில் பெருசாக கதையும் இருக்காது. ஆனால் செப்டம்பர் அஞ்சாந்தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது உண்மையிலேயே வந்து சரியான ஒரு தவறான ஒரு முடிவு தான். ஏன்னா இந்த படத்தோட வசூலை கண்டிப்பாக வந்து பாதிக்க தான் போகுது.
ஒருவேளை வந்து rajini சார் பட படத்துக்கு முன்னாடி கோட் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து கோட் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மை என்னென்னா vijay அவர்களோட படத்துக்கு மக்கள் என்றைக்குமே வந்து ஆதரவு கொடுக்கறதே கிடையாது. ஏன்னா ரெண்டு தடவை வந்து கண்கூடாக பார்த்தாச்சு. ஏன்னா கேஜிஎஃப் படம் ரிலீஸ் ஆனப்போ கேஜிஎஃப் படத்துக்கு தான் மக்களோட ஆதரவு இருந்துச்சு, பீஸ்ட் படத்துக்கு சுத்தமாக இல்லை. அதே மாதிரி துணிவு படம் ரிலீஸ் ஆனப்போ வாரிசு படத்துக்கு ஆதரவே இல்லை, துணிவு படத்துக்கு தான் மக்களோட ஆதரவு இருந்துச்சு. ஸோ இந்த தடவை கண்டிப்பாக வந்து vijay அவர்களோட கோட் படத்துக்கு எந்த மக்களுமே வந்து ஆதரவு தெரிவிக்க போகிறது கிடையாது. ஸோ ஏஜிஎஸ் அவங்களோட தயாரிப்பில் ஆல்ரெடி பிகில்னு ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்தோட நஷ்டத்தை ஈடுகட்ட தான் இந்த படத்தில் vijay அவர்கள் வந்து கமிட் ஆகி நடிச்சிட்ருக்காரு. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுற ஒரு படமாக தான் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த படம் வந்து இவரோட மார்க்கெட்டில் வந்து ஒரு மகுடமாக இருக்க போகிறதே கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த படம் முழுக்க முழுக்க கிராஃபிக்ஸை நம்பி தான் இருக்குது. ஸோ கதையை நம்பி சுத்தமாக இல்லை. ஏன்னா வெங்கட் பிரபு அவர்கள் புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி கையில் ஒரு விஷயத்தை வந்து எடுத்திருக்காப்புல. ஆனால் இந்த விஷயம் vijay அவரோட பர்ஃபார்மன்ஸ் மத்தியில் ஈடுகட்டுமா இல்லையான்னு நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். ஏன்னா vijay அவர்களுக்கு அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண வரவும் வராது. பட் ஆனால் வந்து வெங்கட் பிரபு ஏதோ ஒன்று செய்கிறாரு, என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. கா காலியாக இருக்கிற செவுத்துல வந்து இந்த வாண்டடாக போய் பெயிண்ட் அடித்து நானும் பெயிண்டர் தான் அப்படின்னு வந்து நிரூபிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த படத்தோட அந்த மேக்கிங் ஸ்டைல்லாம் இப்படி தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ கண்டிப்பாக வந்து vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் யார் கூடயும் போட்டி போட இவர் வந்து இப்படி தயங்குறாரு. ஒருவேளை வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, அரசியல் கட்சி ஆரம்பித்து தேர்தலை சந்திக்க போகிறாரு. ஸோ அங்கே என்ன பண்ண போகிறாரு? ஏன்னா ஏகப்பட்ட கட்சிகள் வந்து போட்டி போட தயாராக இருக்குது. அங்கே போய் வந்து இல்லை இல்லை என் கூட யாருமே போட்டி போடாதீங்க, நான் தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் வந்து தேர்தலை சந்திப்பேன், என் கூட யாரு நின்னாலும் நான் தோற்றுருவேன், தனியாக நின்னா தான் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ காமெடியாக இருக்கும் இல்லை? So mass hero mass hero mass hero, king of opening king of opening அப்படின்னு வந்து vijay அவர்கள் ரசிகர்கள் எல்லாருமே மார்த்தட்டிட்டு இருந்தாலும் உண்மை என்னென்னா rajini சாருங்கிற ஒரு மாசான ஒரு ஹீரோ, கிட்டத்தட்ட வந்து இந்திய சினிமாவின் ஐக்கான். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு மாஸ் ஹீரோ படத்துக்கு கூட இவரோட படத்தை போட்டியிட வச்சு அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து rajini சாரோட படத்துக்கு முன்னாடி இவரோட படம் வசூல் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு கற்பனை தான். ஒருவேளை பண்ணிடுச்சுன்னா அப்போ கிங் ஆஃப் ஓப்பனிங் vijay தான் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே வந்து சரியாக இருக்கும். பட் ஆனால் வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா இத்தனை வருஷமாக நடந்ததே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் செஞ்சால் நல்லா இருக்கும்ல, அப்போ நம்ம வந்து ஒத்துக்கலாம், இவர் உண்மையிலே மாஸ் ஹீரோ, இவருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாகவே இருக்குது rajini சாரை விட அப்படின்னு நம்ம வந்து ஒத்துக்கலாம். ஆனால் வந்து அது நடக்கவே நடக்காதுல்ல. ஆனால் உண்மையிலே வந்து rajini சார் படம் vettaiyan படம் ரிலீஸு மந்த்து எப்போன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கோட் படத்தோட ரிலீஸ் மந்த்தை இவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு புஷ்பா படம் வருமா வராதா அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம நம்மளோட படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முனைப்பில் தான் இவங்க வந்து இருந்தாங்க. இடையில vettaiyan படத்தோட ரிலீஸ் மந்த்து வரப்போகுது அப்படின்னு இவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் ஓகே ரைட் நம்ம வந்து சோலோவாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம், அதுதான் நமக்கு வந்து சேஃபு அப்படிங்கிறத இவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து vijay அவர்களோட மார்க்கெட்டை இந்த கோட் படம் காலி தான் பண்ண போகுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச தகவல் என்னென்னா, இந்த கோட் படம் முழுக்க முழுக்க ஆல்ரெடி நான் சொன்னது தான், கிராஃபிக்ஸ் அதிகமாக உள்ள ஒரு படம். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் கிராஃபிக்ஸ் தான் இருக்குது. இப்போ நான் சொல்கிறப்போ உங்களுக்கு வந்து காண்டாகலாம், உடனே கமெண்ட் செக்ஷனில் போய் என்னை வந்து கழுவி கழுவி ஊற்றலாம். பட் உண்மை என்னென்னா இதுதான். உண்மையிலே படத்தில் கதையே கிடையாது. வெங்கட் பிரபு படம்னா கதையே இருக்காது. ஸோ பட்டி டிங்கரையும் பார்த்து ஏதோ ஒரு விஷயத்தில் இவர் வந்து படத்தை வந்து ஓட்டிடுவார். பட் ஆனால் வந்து கதையே இல்லாமல் ஒரு நடிகர் வந்து நடித்து அந்த படம் வந்து இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகி காலங்கடந்து பேசுகிறதுனா அது மங்காத்தா படம் மட்டும்தான். ஒருவேளை வந்து நீங்கள் சொல்லலாம் மாநாடு படமும் இருக்குப்பா அப்படின்னு சொல்லலாம். மாநாடு படத்தில் வந்து எஸ் எஸ் சூர்யான்னு ஒரு ஆக்டர் இருந்ததுனால தான் அந்த படத்தை நாம் வந்து ரசித்தோம் இல்லையா? ஆனால் அஜித் அப்படிங்கிற இந்த முகத்துக்காண்டி தான் மங்காத்தாங்கிற ஒரு படம் ஓடுனுச்சு. அஜித் அப்படிங்கிற இந்த பர்ஃபார்மன்ஸுக்காண்டி தான் மங்காத்தாங்கன்னு ஒரு படம் இப்போ வரைக்கும் காலத்துக்கு நின்று பேசுது. ஸோ மங்காத்தா அப்படின்னு சொன்னாலே வெங்கட் பிரபு கொடுத்த மிகப்பெரிய வெற்றி தான். ஸோ வெங்கட் பிரபுக்கு அதுக்கப்புறம் எந்த ஒரு வெற்றியுமே அமையவே இல்லை. ஸோ கோட் படம் எந்த அளவுக்கு இருக்கும்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இதை விட இன்னொன்று சொல்லவா, மாஸ் படம் மாசிலாமணி சூர்யா அவர்களுக்காண்டி அணு அணுவாக பார்த்து பார்த்து பண்ண ஒரு படம் வெங்கட் பிரபு டைரக்ஷனில். ஆனால் அந்த படத்தோட ரிசல்ட்டு அதில் பாதாளம்ல. ஸோ இதெல்லாம் விடுங்க, இதை தூக்கி சாப்பிட்ற மாதிரி பிரியாணின்னு ஒரு படம் கார்த்தி அவர்களுக்கு. ஸோ மனுஷவனோட மார்க்கெட்டை காலி பண்ண ஒரு படம். ஸோ இப்படி வந்து அண்ணனுக்கும் தம்பிக்கும் தலை சிறந்த ஒரு தோல்வி படத்தை கொடுத்த ஒரு இயக்குனர்னா அது வெங்கட் பிரபு தான். ஆனால் ஒன்றுங்க, vettaiyan படம் கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி சம்பவம் தான் பண்ணோம். அப்படியாப்பட்ட ஒரு படத்தை கூட அந்த கோட் படத்தை ரிலீஸ் பண்ணால் உண்மையிலே வந்து vettaiyan படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குப்பா, இனிமேட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போக முடியாது, எந்த படத்துக்கு போகலாம், இந்த கோட்டுன்னு ஒரு படம் ஓடுது தெரியுமா, அந்த படத்துக்கு போகலாமே அப்படிங்கிற மாதிரி ஒன்று ரெண்டு கூட்டம் இந்த படத்துக்கு திரும்ப வந்தால் தான் உண்டு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா வந்து குணான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த குணா படத்துக்கு கூட தளபதினு ஒரு படம் வந்துச்சு. தளபதி படம் கிட்டத்தட்ட வந்து எல்லா தேட்டர்லேயுமே வந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் பார்த்தாங்க. ஆனால் குணா படத்துக்கு யாருமே வரலை. அதுக்கப்புறம் வந்து தளபதி படத்துக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஒரு சில கூட்டங்கள் வந்து அப்படியே குணா படத்துக்கு திரும்பி இந்த படத்தை பார்த்தாங்க. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா உண்மையிலே வந்து கோட் படத்தோட வசூலை பாதிக்கவே பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் சோலோவாக வராங்க. சோலோவாக வந்து தனக்குத்தானே சூனியத்தை vijay அவர்களை ஏற்படுத்திக்க போகிறாரு. ஸோ உண்மையிலே vijay அவர்களுக்கு போட்டின்னா அவ்வளோ பயங்க. ஸோ போட்டி போடுறதுக்கு மனுஷன் வந்து தயாராகவே இல்லை. உண்மையிலே vijay rajini அவர்கள் படம் வருது அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் தலைவர் படமா, தலைவர் படத்துக்கு கூட நம்ம படத்தை மோதுறதா, ஐயோ ஆல்ரெடி வந்து சந்திரமுகி சச்சின் இந்த ரெண்டு படம் ரிலீஸ் ஆனப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சுல, சச்சின் படம் எந்த தேட்டரில் ஓடுது அப்படின்னு கேட்குற அளவுக்கு சந்திரமுகி வச்சு செஞ்சிச்சு இல்லையா? அது மாதிரி ஹிஸ்ட்ரியில் vijay அவர்கள் அடி வாங்காத இடமே கிடையாது, அடி அடிக்காத ஆக்டரே கிடையாது. இப்படி வந்து கிளாஸ்னாவே அது கண்டிப்பாக வந்து vijay அவர்கள் படம் வரவே வராது அப்படிங்கிறத நிறையா தேட்டர் ஓனருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக சோலோவாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ உதாரணத்துக்கு யாருமே இல்லாத டீ கடையில் யாருக்குடா டீ யாத்திரை அப்படிங்கிற அந்த காமெடி தான் எனக்கு ஞாபகத்தில் வருது. ஏன்னா யாருமே பார்க்க விரும்பாத ஒரு படத்தை யாருக்காண்டி தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கேட்க தோணுது. ஸோ vettaiyan கூட ரிலீஸ் ஆனால் எப்படியாச்சும் வந்து எப்படி சொல்கிறது, அந்த vettaiyan படத்தோட ப்ரொமோஷனை வந்து அப்பப்போ வந்து vettaiyan கூட வந்து கோட் படம் ரிலீஸ் ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு கோட்டுங்கிற ஒரு படம் வருது அப்படிங்கிறத நிறைய பேத்துக்கு வந்து தெரிய வைக்கலாம். துணி படம் வந்தப்போ எப்படி வாரிசுன்னு ஒரு படத்தை வந்து சம்மந்தமே இல்லாமல் சேர்த்து விட்டு வாரிசு படத்துக்கு ப்ரொமோஷனை ஏற்றி விட்டாங்க, அது மாதிரி தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து vijay அவர்கள் பண்ண வேணாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்துட்டார். ஏன்னா தனியாக ரிலீஸ் பண்ணுறது தான் இவரை பொறுத்த வரைக்கும் சேஃபு. ஸோ மற்ற நடிகரோட போட்டி போட்டு இவரோட படத்தை ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக மண்ணை கவ்வோம் அப்படிங்கிறத vijay அவர்களுக்கு இப்போ நல்ல தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஸோ இண்டஸ்ட்ரியை விட்டு போக போகிற இந்த சமயத்தில் பல்பு வாங்க இவர் வந்து விருப்பப்படவே இல்லை. ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, ஆல்ரெடி பிகில்னு ஒரு படம் செம்ம நஷ்டத்தில் போய் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த நஷ்டத்தை ஈடுகட்ட தான் ஏஜிஎஸ் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த படத்தையும் வந்து rajini சார் படம் வரப்ப ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட வசூல் பாதிக்கும், பிகில் படத்தோட நஷ்டத்தை விட இந்த கோட் படத்துக்கு அதிக நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த படத்தை சோலோவாக ரிலீஸ் பண்ணுறது தான் நம்மளை பொறுத்தவரைக்கும் சேஃபு அப்படின்னு ஏஜிஎஸ் வந்து vijay அவர்களை கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் vijay அவர்களுக்கு ஒரு பயத்தை rajini சாரும் அஜித் சாரும் காட்டிட்டாங்க. ஸோ இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.